பாத்திமாஸ் டெக்ஸ்டைலில் மாபெரும் சேல். Thozhi suji என்று வந்தால் ஆயிரத்தி ஐநூறுரூவா இருக்குது. சைஸ் இருக்குது, ஃபுல் இருக்குது, காஃப் இருக்குது, த்ரீ குவார்டர், மூணு சைஸ் இருக்குது. ஆஃபரில் வந்தது. ஆனால் மெட்டீரியல்லாம் வந்து நல்ல மெட்டீரியல் வந்து ஓ வந்து நாங்கள் வந்து Sales தான்.
ஓகே.
எங்கள்கிட்ட கடை திறந்த காலத்துலேருந்து Sales தான் செய்கிறது. ஜீன்ஸ் இருக்குது எங்கள்கிட்ட இருபத்தெட்டுலேருந்து முப்பத்தாறு வர மட்டுக்கு இருக்குது. இது வந்து நான் இந்த இதோட மாடல் இப்போ நாலாவது மாடல் காட்டிட்டேன் விற்கிறாங்க.
இது பாருங்க, குளர் வச்ச மாதிரி ஆயிரத்தி அஞ்சூறு ரூபாய்க்கு உங்களுக்கு குளர் வச்ச மாதிரி கேட்குற நீங்க குளர் வச்ச மாதிரி. ஸோ பியூட்டிஃபுல்லான மெட்டீரியல். நேரா பார்த்தா விட மாட்டீங்க, நல்ல மெட்டீரியல்.
மற்றது ஃபைவ் எக்ஸ்எல் வர மட்டும் இருக்கியா இப்படி ஒரு மாடலில்
இது ஒரே ஒயிட் ம் துணி வந்து அந்த மாதிரியான ஒரு துணி. ஸோ டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிட்டு கொண்டு வந்து காட்டிக்கலுங்க. ஸ்லிம் ஃபிட்ல
டூ த்ரீ ஃபோர் ஃபைவ் ஒரே வெட்டு கவுனா.
ம் பா பெரிய சைஸ்.
ஓ
மெட்டீரியல் நேரா வந்து பார்த்தீங்கன்னா தெரியும். ஃபாத்திமாஸ் வந்து எப்பவுமே மெட்டீரியலுக்கு வந்து ஒரு பேர் போன கடை தான்.
பேர் போன இந்த பொக்கெட் ஐட்டம் வந்து இது ஃபோன் வைக்கிறது மாதிரி ஒரு ஐட்டம் ஒன்று வந்து இதில் கலர் செட் இருக்கா.
சரி, இதுல கலர்ஸ் இருக்கா? ஆ,
ஆயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு கவுன் கொடுக்குறோம். நல்ல கவுன் தான் கொடுக்குறோம்.
இது நல்லா இருக்கே இதெல்லாம்.
ஏன்னா எங்களை தேடி வரணும்.
ஸோ இதெல்லாம்
பிளாக்ல வந்து ஃபைவ் எக்ஸ்எல் வர மட்டுக்கு இருக்குது. இல்லை டிஃப்ரெண்டான பேட்டர்ன், ஒவ்வொன்றும் ஒவ்வொரு மாதிரி.
ம்
தனி ஒயிட் பிராண்ட், நல்ல டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், நல்லா இருக்குமா.
ம்
ஃபைவ் எக்ஸ்எல் இருக்குது. இதில் பிளெயின் கலரும் இருக்குது. இதே மாதிரி பிரிண்டட்லேயும் இருக்குது.
பெரிய சைஸ் ஃபோர் எக்ஸ்எல் என்ன?
ஓ four X L five X L rich material நல்லா இருக்கு, கூல் மெட்டீரியல்.
ம் ம் ஓ
இதில் வந்து ஃபைவ் எக்ஸ்எல் வர மட்டும் சைஸ் இருக்குதான்.
சரி.
வந்து பாத்திமாஸ் டெக்ஸ்டைலில் மாபெரும் சேல். Thozhi suji என்று வந்தால் ஆயிரத்தி ஐநூறுரூவா. அதோட ஒரு ஸ்பெஷல் ஆஃபர் ஒன்று தாரம். ஆஃபீஸ் ஜீன்ஸ் இருக்குது எங்கள்கிட்ட இருபத்தெட்டுலேருந்து முப்பத்தாறு வர மட்டுக்கு இருக்குது. இது வந்து நாங்கள் ஆயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு விற்றது. தோழி சுஜிக்காடி நாங்கள் என்ன செய்கிறோம், ஆயிரத்தி இருநூற்றி ஐம்பது ரூபாய்க்கு தருவோம். கலர் செட் இருக்குதான், வேண்டிய கலர் செட் இருக்குது. இருபத்தி எட்டுல இருந்து முப்பத்தாறு வர மட்டும் சைஸ் இருக்குது. ஆஃபீஸ் ஜீன்ஸ் வந்து ஸ்லீம் பிட் ட்ரௌசரா, நல்ல மெட்டீரியல், ஜீன்ஸ் மெட்டீரியல்.
ஆயிரத்தி அஞ்சூறுரூவா விற்கிறது ஆயிரத்தி இருநூத்தி இருநூத்தி ஐம்பது ரூபாய்.
இருநூற்றம்பது ரூபாய்க்கு ஸ்பெஷல் ஆஃபரில் கொடுக்குறோமா. அதாவது ஆயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு இப்போ வந்திருக்குது. கலர் செட்டுகளோட வந்திருக்கு. நல்ல கவுன் ஐட்டம் வந்திருக்கு. எல்லாம் எல்லாம் லேட்டஸ்ட் கலெக்ஷன் வந்து கிழமைக்கு ஒரு ஒரு டிசைன் வந்துக்கிட்டே இருக்கும் எங்கிட்ட.
எல்லாம் லேட்டஸ்ட் கலெக்ஷன்.
எல்லாம் ஆயிரத்தி ஐநூறு ஆடு ஐட்டம். இதெல்லாம் புது புதுசாக வந்த ஐட்டம் இதெல்லாம்.
எது எடுத்தாலும் ஆயிரத்தி அஞ்சூறா?
இது மீடியம் டு ஓ எல்லாம் ஆயிரத்தி ஐநூறுரூவாட. அது இப்படி ஒரு Frock வந்து இதெல்லாம் கலர் ஷர்ட்டுகள் இருக்குது. இது medium large X L double X L வர மட்டும் இருக்குது.
ம்
ஸ்பெஷல் ஆஃபரில் வந்தது. ஆனால் மெட்டீரியல்லாம் வந்து நல்ல மெட்டீரியல் வந்து ஓ வந்து நாங்கள் வந்து Sales தான்.
ஓகே.
எங்கள்கிட்ட கடை திறந்த காலத்துலேருந்து Sales தான் செய்கிறது.
அதான்
செஞ்சாலும் நான் மெட்டீரியல்ஸ் வந்து இன்றைக்கி எங்களோட வாடிக்கையாளர் உடையாமல் இருக்கிறதுக்கு காரணம் என்னென்னா நேர்
ஆயிரத்தி அஞ்சூறுரூவா மெட்டீரியல் நேரா வந்து பார்த்தீங்கன்னா தெரியும். ஃபாத்திமாஸ் வந்து எப்பவுமே மெட்டீரியலுக்கு வந்து ஒரு பேர் போன கடை தான்.
பேர் போனாங்க.
வந்து பார்த்தீங்கன்னா தெரியுமா?
அதாவது ஒவ்வொன்றும் ஒவ்வொரு டிசைனில் வரும் அம்மா.
ம் அதான்
வந்து ஒவ்வொன்றும் ஒவ்வொரு டிசைனில் வரும், ஒரு கலெக்ஷனில் வரும். அது டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டான பேட்டர்ன்கள் தான் வரும்.
ஹோல் Sales செய்கிறீங்களா?
ஹோல்சேல் செய்கிறோம், நேராக வந்தால் தான் செய்யணும்.
சரி, உங்களுக்கு கடைக்கு தேவைப்பட்டா பாருங்க.
இது இந்த ஐட்டமெல்லாம் ஓ இந்த ஐட்டமெல்லாம் வந்துருக்குது. இது வந்து இது வந்து ஃபோன் ஃபோனில் இந்த இந்த பொக்கெட் ஐட்டம் வந்து இது ஃபோன் வைக்கிறது மாதிரி ஒரு ஐட்டம் ஒன்று வந்து இதில் கலர் செட் இருக்கா.
ம் ம் சரி. இல்லை கலர்ஸ் இருக்கா? ஆ, சைஸ் என்ன மாதிரி?
சைஸ் வந்து த்ரீ எக்ஸ்எல் வர மட்டும் இருக்குது.
த்ரீ எக்ஸ்எல் வரைக்கும்.
ஓ லார்ஜில் இருந்து த்ரீ எக்ஸ்எல் வர மட்டும் இருக்கா.
ஓகே, பாருங்க, இது ஒரு பியூட்டிஃபுல்லான கவுன் ஐட்டம். ஆயிரத்தி அஞ்சூறுரூவா. டக்குன்னு வந்து எடுத்துக்கொள்ளுங்க, போயிடும், டக்கு டக்குன்னு போயிடும்.
மற்ற இதில் கலர் செட் இருக்குது. இந்த ஐயா கலர் செட் வந்தால் வேண்டிய கலர் செட் இருக்குது.
ம்
த்ரீ எக்ஸ்எல் வர மட்டும் இருக்கு இருக்குதா.
த்ரீ எக்ஸ்எல் வரைக்கும் இருக்கா மேம்? ஓகே.
மற்ற இப்படி ஒரு பேட்டர்ன் இருக்குது. இதில் வந்து லார்ஜில் இருந்து லார்ஜில் இருந்து த்ரீ எக்ஸ்எல் வர மட்டும் இருக்குது. ஃபைவ் எக்ஸ்எல் வர மட்டும் இருக்கா. இப்படி ஒரு மாடலில் லார்ஜில் இருந்து ஃபைவ் மெட்டீரியல் நல்ல மெட்டீரியல் வந்து கூல் மெட்டீரியல் வந்தால் இப்போ பாத்தி பாத்திமா இன்றைக்கு நிலையா நிற்கிறதுக்கு காரணம் என்னென்னா அந்த லோக்கல் பொருள் கொண்டு வந்து விற்கிறல்லம்மா.
ம் ஓ, ஃபைவ் எக்ஸ்எல் வரைக்கும் இருக்கா? அதான்.
ஆயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு நல்ல பொருள் தான் கொண்டு வந்து விற்கிறதா. அது இது இந்த மாதிரி ஐட்டம் ஒன்று இருக்குது.
ம்
இதெல்லாம் ஆயிரத்தி ஐநூறுரூவா. எங்கட எப்போ வந்தாலும் எந்த காலத்தில் வந்தாலும் விலை மாறாது. பொருள் நல்ல நல்ல பொருள் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டாக பொருள் வந்துக்கிட்டே இருக்கும்.
துணி எல்லாம் நீங்க நேரா பார்த்தீங்கன்னா தெரியும், நல்ல துணி.
அதெல்லாம் ஆயிரத்தி ஐநூறுரூவா தான்.
ம் இது என்ன மாசாவா?
மாசாலை இது வந்து ரிச் மெட்டீரியல் வந்து இப்போ மாசாலெல்லாம் இப்போ இப்போ தைக்கல.
ஆ, நல்லா இருக்கு மெட்டீரியல்.
அதுக்குள்ள வந்து இதில் வந்து மீடியத்துல இருந்து டபுள் எக்ஸ்எல் வர மட்டும் இருக்கு.
அதான். இல்ல பெரிய சைஸ் இருக்கா? ஓகே.
இந்த இதில் வந்து மெட்டீரியல் மெட்டீரியல் கணத்தை பாருங்க எப்படி இருக்குது.
ம்
மெட்டீரியல் ஆயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு கவுன் கொடுக்குறோம். நல்ல கவுன் தான் கொடுக்குறோம்.
நல்லா இருக்கே இதெல்லாம்.
எங்களை தேடி வரணும்.
ஸோ இதெல்லாம் பாருங்க, பிடிச்சிருந்தா டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிட்டு கொண்டு வாங்க. இதெல்லாம் நல்ல குவாலிட்டியான மெட்டீரியல், மிஸ் பண்ணிடாதீங்க.
மொத்தம் இப்படி ஒரு ஐட்டம் இருக்குது. ஆயிரத்தி ஐநூறுரூவா தான்.
இதெல்லாம் ஆயிரத்தி அஞ்சூறுரூவா. ஹோல்சேல் உங்களை யாருக்காவது தேவைப்பட்டால் பார்த்து எடுத்துக்கொள்ளுங்க.
மற்ற இது ஒரு இது வந்து கோட் மெட்டீரியல்னு சொல்கிறது.
ம் நல்லா இருக்கே.
கோட் மெட்டீரியல் வந்து ஆயிரத்தி ஐநூறுரூவா தான் இது வந்து.
ம் ஓ, பியூட்டிஃபுல்லான மெட்டீரியல். நேராக பார்த்தா விட மாட்டீங்க, நல்ல மெட்டீரியல்.
மற்ற
இது ஒரே ஒயிட்ல தான் வருமா?
ஒயிட் ஒயிட் கலர் மாறி வருமா, கலர் செட் கிடக்குது உங்களுக்கு காட்டலாமே.
ஆ, என்ன சைஸ் வரைக்கும் இருக்கு?
இதில் வந்து லார்ஜில இருந்து எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல் வர மட்டும் கிடக்கு. double Triple XL வர மட்டும் இருக்குது.
Double X L.
இது வந்து நல்லா ஸ்லிம் கட்டிங், மெல்லிய ஆட்களுக்கு நல்லா ஓகே.
Okay, double X L.
கை வந்து ஒரு மாடலான கை தான் இது வந்து.
ம் நல்லா இருக்கு.
ஆயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு விளையாடுற இடங்கள்ல கவுன்கள் விற்கிறாங்க. ஆனால் இப்படி மாடல்கள் இப்படி கவுன்கள் வந்து டிசைன் எல்லாம் வராது. ஸோ நார்மல் டிசைன்கள் தான் பெருசாக இருக்கும்.
அதான் அதான் அதான்.
மற்ற இப்படி ஒரு டிசைன் ஒன்று இருக்குது. இந்த இதில் பிளெயின் கலரும் இருக்குது, பிரிண்ட்டும் இருக்கா.
ம்
இது ஆயிரத்தி ஐநூறுரூவா ஐட்டம் தான். மெட்டீரியல்ஸ் வந்து நல்லா இருக்குது, ரிச் மெட்டீரியல். இது வந்து மாடல் வந்து சின்ன, இது வந்து ஸ்கூல் பிள்ளைகள் இருக்கிறாங்களா அவங்களுக்கு சைஸ் சரி ஓகேயான சைஸ் வந்து.
ம் ஓகே, காட்டுறதுல பிடிச்சா ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிட்டு கொண்டு வந்து டிசைனை காட்டிக்கொள்ளுங்க.
அது இதில் நான் காட்டினதுல ஃபைவ் எக்ஸ்எல் வர மட்டுக்கு இருக்குது. கலர் செட் இந்த ஐக்கா கலர் செட்டா இந்த இருக்கு கலர் செட்
ம். எல்லாமே பார்த்தீங்கன்னா புதிய வரவுகள், லேட்டஸ்ட் கலெக்ஷன்.
இல்லை
ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. எல்லாம் நல்ல நல்ல மெட்டீரியல்ல வந்திருக்கு.
இந்த இருக்குது. இதெல்லாம் ரிச் மெட்டீரியல் நல்லா இருக்குது, கூல் மெட்டீரியல்.
ம். ஓ
இதில் வந்து ஃபைவ் எக்ஸ்எல் வர மட்டும் சைஸ் இருக்குதா.
சரி.
வந்து கையில் இப்படி ஒரு பிரிண்ட் ஒன்று இருக்குது, டிஃப்ரெண்ட்டான பிரிண்ட் ஒன்று இருக்குது.
ம். போகாது என்ன இது?
இல்லை இல்லை இது வந்து கம்ப்யூட்டர் பிரிண்ட் நல்லா இருக்குது, டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, வித்தியாசமான பேட்டர்னா.
ம். போகாது. ஓகே.
மற்ற இது வந்து பதினஞ்சு வயசுலேருந்து ஒரு இருபத்தி ரெண்டு வயசுக்கார மட்டும் போடலாம். இது வந்து ஒரு வித்தியாசமான மாடல் வந்து
ம்.
கட்டை சைஸ். இது வந்து ரெண்டாக உடுத்தலாம். வந்து எப்படின்னா லெகின்ஸ் போட்டும் போடலாம், சும்மா கவுனாகவும் உடுத்தலாம்.
ம்.
கோட் மாடல் வந்து.
இந்த கடை எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஃபாத்திமா டெக்ஸ்டைல்ஸ் ஹாஸ்பிட்டலுக்கு முன்னுக்கு இருக்கிற பழக்கடை. பழக்கடைகளுக்கு முன்னுக்கு ஒரு பைரவர் கோயில் இருக்கு. அதுக்கு பக்கத்துலேயே இருக்கக்கூடிய ஒரு கடை தான். ரெகுலராக வாரவைக்கு தெரியும், புதுசாக பார்க்குறவைக்கு தெரியாது. ஆன்லைன் செய்கிறீங்களா?
ஓ ஆன்லைன் ஐட்டம் இருக்கு.
நம்பர்?
நம்பர் வந்து சைஃபர் ஏழு ஏழு சைஃபர் ஐநூற்றி பன்னெண்டு முந்நூற்றி பத்தா, அது பழைய நம்பர் தான்.
ம். ம். சரி.
மற்ற இதுல எல்லாம் நல்ல கலர் செட் இருக்குது எல்லாத்துலேயும். நேராக வாங்க, வார வளமையாக வாடிக்கையாளர் வார ஆட்கள் தான்.
ம்.
தோழி சுஜியோட வாடிக்கையாளர் இங்கே வந்துக்கிட்டு தான் இருக்கிறாங்க.
இது பாருங்க, குளர் வச்ச மாதிரி ஆயிரத்தி அஞ்சூறு ரூபாய்க்கு உங்களுக்கு குளர் வச்ச மாதிரி கேட்குற நீங்க குளர் வச்ச மாதிரி. ஸோ ஆயிரத்தி அஞ்சூறு ரூபாய்க்கு குளர் வச்ச மாதிரி.
அது ரெண்டு விதமாக உடுத்தலாம், டொப்பாகவும் உடுத்தலாம், கவுனாகவும் உடுத்தலாம்.
ம்.
மற்றது இது டூ த்ரீ ஃபோர் ஃபைவ் எல்லாம் ஆயிரத்தி ஐநூறுரூவா ஐட்டம் தான். Two X L three X L four five material பாருங்க எப்படி மெட்டீரியல்.
ம். ம். ஃபைவ் எக்ஸ்எல் வரைக்கும் நீங்கள் ஆயிரத்தி அஞ்சூறு ரூபாய்க்கு எடுக்கலாமா?
ஃபைவ் எக்ஸ்எல் செட் இருக்குது தரேன். இது வந்து இது கேட்குறாங்க வந்து கட்டை முக்கா சைஸ் கேட்பாங்க. எப்படின்னா த்ரீ குவார்டர் சைஸ் கேட்பாங்க.
ம்.
சைஸுக்கு இது வந்து ஒரு வட்டு மாதிரி கட்டை மாடல்.
ஆ, துணியே நல்லா இருக்கு, நல்லா மொத்தமாக இருக்கு என்ன துணி?
ஓ துணி நல்ல மொத்த மெட்டீரியல்.
ம்.
கலர் செட் அப்படி இருக்குது. இது லார்ஜ்லேருந்து த்ரீ எக்ஸ்எல் வர மட்டுக்கு இருக்குது.
ஓ, கலர்ஸ் இருக்கா?
ஓ கலர் செட் இருக்குது,
பாருங்க, இந்த முறை எல்லாம் நல்ல மெட்டீரியல் வந்திருக்கு. ஸோ டக்குன்னு முந்தி வந்து எடுத்துக்கொள்ளுங்க.
கலர் செட் இருக்கா. நீங்கள் அதை இன்னொரு ஐட்டம் ஒன்று இருக்குது. இது மீடியத்தில் இருந்து எக்ஸ்எல் வர மட்டுக்கு இருக்குது. இது நல்ல மாடல் Frock நல்லா இருக்குது. ஏன்னா ஒவ்வொன்றும் ஒவ்வொரு டி டிசைன்ல இருக்குது.
ம் ம் ம்.
கிட்டத்தட்ட ஒரு முந்நூறு நானூறு டிசைன் இருக்குது.
இது கடை பார்த்தீங்கன்னா சின்ன கடை தான். ஆனால் கடை ஃபுல்லாகவே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா கவுன் ஐட்டம்ஸ் தான் வச்சிருப்பேன்.
எல்லாம் வித்தியாசம் வித்தியாசமா டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ஐட்டம் தான் இருக்குதா. எல்லாம் ஆயிரத்தி ஐநூறுரூவா தான்.
ஐநூறு.
எந்த காலத்துல வந்தாலும் பாத்திமாவில் ஆயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு யோசிக்காம கவுன் எடுக்கலாமா? இதெல்லாம் ஒரு வித்தியாசமான மாடல் இப்படி வரும். இது வந்து ஹோட் Frock மாதிரி நல்லா இருக்கும்.
ம்.
வெள்ளியாக்களும் கொடுத்தலாம், மொத்த ஆக்களும் கொடுத்தலாம். எல்லாம் ஆயிரத்தி ஓ பெரிய சைஸ்னா மீடியத்திலிருந்து எக்ஸ்எல் வர மட்டுக்கு இருக்கா.
இது சைஸ் பெரிய சைஸ் வருமா? ம்.
எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல் வர மட்டுக்கும் இருக்கு.
எக்ஸ்எல் வரைக்கும், Double XL.
மற்ற இது வந்து இதுல எல்லாம் கலர் செட் இருக்கு. இது பேப்பர் சொல்றது.
சொல்றது.
இதுல கலர் செட் எல்லாம் இருக்குது.
ம்.
இதுல வந்து வரும் மீடியத்திலிருந்து எக்ஸ்எல் வர மட்டுக்கு வரும். ஒரு பன்னெண்டு பதினஞ்சு வயசுல இருந்து ஒரு பதினெட்டு இருபத்தி ரெண்டு வயசுக்காரங்க மட்டும் கொடுத்தா நல்ல மாடல்கள் நல்லா இருக்கும்.
ம் ம் ம்.
ஒன்று ஒவ்வொரு மாடலாம். அட கலர் செட்டு தான் இருக்குது.
ஆயிரத்தி அஞ்சூறு ரூபாய்க்கு பாருங்க, இவ்வளோ மாடல் காட்டுறேன் உங்களுக்கு.
இந்த இட கலர் செட்டுகள் இருக்குது. அது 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 வேற டிசைன் வந்து டிஃப்ரெண்ட் டிசைன்.
ஆ, இது நல்லா இருக்கே துணி, நல்லா பஞ்சு மாதிரி இருக்கு.
இது வந்து பேப்பர் மெட்டீரியல்னு சொல்கிறேன், நல்லா இருக்கும் பேப்பர் மெட்டீரியல்.
ம், பேப்பர் மாதிரி தான் இருக்கு.
அதில் இதில்
ஸோ காட்டுறதுல பிடிச்சா டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கொள்ளுங்க.
அதில் சின்ன ஸ்ட்ரெச் தன்மை ஒன்று இருக்குது.
ம் ம்
மெட்டீரியலில் வந்து ஸ்ட்ரெச் தன்மை ஒன்று இருக்கு. இது ஒரு வித்தியாசமான மாடலா இந்த இருக்கு. இது வந்து இப்போ கோட் Frock மாதிரி ஒரு இது வந்து மீடியத்துலேருந்து எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல் எக்ஸ்எல் வர மட்டுக்கு இருக்குது.
ம்
நல்லா டிஃப்ரெண்ட் ஆகிருக்கு, நல்ல மாடல் டிஃப்ரெண்ட். ஓ நான் இப்போ கிட்டத்தட்ட இதுலேயே காட்டிட்டு ஒரு ஐம்பது அறுபது மாடல் கிட்ட காட்டி ஃபுல்லாக கடை ஃபுல்லாக இருக்கு.
இது இதே மாதிரி பாருங்க. ஆ
ஒவ்வொன்றும் ஒவ்வொரு டிசைனு வந்து நான் காட்டின இந்த பேப்பர் மெட்டீரியல் நல்லா இருக்கும்.
ஆ
அதோட கலர் செட் தான் இந்த இருக்கா.
ஆ கலர் செட் அது.
ம் அதோட கலர் செட் தான் அது வந்து ஒவ்வொன்றும் ஒவ்வொரு மாடலும் ஒவ்வொரு ஒரு பேட்டர்னில் இருக்குது.
ம் ஸோ இதெல்லாம் பாருங்க, ஆயிரத்தி அஞ்சூறு ரூபாய்க்கு எவ்வளோ ஒர்க் கொடுத்துருக்கு பாருங்க.
டிஃப்ரெண்டான பேட்டர்ன் ஆயிரத்தி ஐநூறு ஐட்டம் தான். இல்லை செட் கவுன்.
ம்
இந்த இது வந்து சின்ன ஃபேடு ஒன்றும் இருக்குது, ஃபேடும் இருக்குது. வித்தியாசமான எல்லாம் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு கலர் செட்டுகள் ஒவ்வொரு ஒரு மெட்டீரியல் தான் வரும்.
வடிவா இருக்கு. ம் எல்லாம் Modern கவுனா?
எல்லாம் மாடல் Frock தான். அது பிளாக்ல ஒயிட்லாம் இருக்குதா. பிளாக்ல வந்து ஃபைவ் எக்ஸ்எல் வர மட்டுக்கு இருக்குது. எல்லாம் டிஃப்ரெண்டான பேட்டர்ன், ஒவ்வொன்றும் ஒவ்வொரு மாதிரி.
ம்
அதில் இது
எல்லாம் மெட்டீரியல் நல்லா திக்கானது, மிஷினில் போடலாம், சாயம் போகாதான்.
எல்லாம் வாஷிங் மிஷினில் போடுற ஐட்டம் தான் கடை இருக்குதா.
ம்
இதில் வந்து ஒயிட் தனி ஒயிட் தான், நல்லா டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், நல்லா இருக்குமா.
ம் ஒயிட்லேயும் வந்து நிறைய வச்சிருக்கேன். கடையை விசிட் பண்ணி பாருங்க.
இது இந்த மெட்டீரியலும் இருக்குது. இதில் வந்து மீடியத்துலேருந்து எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல் வர மட்டுக்கு இருக்குது.
ஆ
ஒவ்வொன்றும் ஒவ்வொரு பேட்டர்ன் வித்தியாசமான மாடல்கள்.
மெட்டீரியல்லாம் நல்ல ரிச்சான மெட்டீரியல். நீங்கள் நேராக வந்தீங்கன்னா உங்களுக்கு அந்த மெட்டீரியல் பார்க்க தெரியும். ஸோ வீடியோவில் பார்க்குற சேம் குவாலிட்டி தான், உங்களுக்கு எந்த டிஃப்ரெண்ட்டும் வராது. ப்ரீமியமான குவாலிட்டியா.
இந்த இது வந்து ஏ லைன் my Frock வந்து சின்ன இருக்குது. இதில் வந்து கலர் செட் இருக்குது. Medium, large, X L, double X L வர மட்டும் இருக்குது.
ம்
இது வந்து டிஃப்ரெண்டான பேட்டர்ன் வந்து பிளைனுக்கு இப்படி ஒரு சின்ன ஒரு அட்ராக்ஷன் ஒன்று கொடுத்துக்கிறாங்க. பெட்டு மாதிரி ஒன்று கொடுத்தீங்க, நல்லா டிஃப்ரெண்டான பேட்டர்ன்.
ம் ஸ்லிம் ஃபிட் கட்டிங்க நல்லா இருக்கும்.
ஸ்லீவ் பிட் கட்டிங் அது வந்து.
இது துணியும் பார்த்தீங்கன்னா நல்ல துணி, துவைக்க துவைக்க உங்களுக்கு அப்படியே இருக்கும். ஏன்னா நான் ஏற்கனவே எடுத்திருக்கேன். ஸோ அந்த மாதிரி ஒரு நல்ல துணி. கலர்ஸ் இருக்கு அதில்.
ஓ அதில் கலர்ஸ் இருக்குதா. இது இதில் வந்து three X L, four X L, five X L இருக்குது. இதில் பிளெயின் கலரும் இருக்குது. இதே மாதிரி பிரிண்டட்லேயும் இருக்குது.
பெரிய சைஸ் ஃபோர் எக்ஸ்எல் என்ன?
ஓ four X L, five X L, four X L, five X L இருக்குது.
ம்
அதில் வந்து பிரிண்ட் டிசைன் இருக்குது, நல்லா டிஃப்ரெண்ட்டாக இருக்குது.
பெரிய சைஸும் இருக்குது, நீங்கள் பார்த்து எடுத்துக்கொள்ளலாம்.
ஓ அதில் பெரிய சைஸ் இருக்குது. இங்கே நேராக வந்தாங்களேண்டா ஓ கொரியல் செய்கிறவங்க
மற்றது வெளிநாடு கொரியர் செய்கிறீங்களா? ஓகே, வெளியூர் வெளிநாடு வெளி மாவட்டம் கொரியர் சர்வீஸ் இருக்குது, தேவைப்பட்டா.
கொரியல் சைஸ் இருக்குது. அது பிளெயின் கலர். இது வந்து நல்ல மெட்டீரியல் வந்து இது டிஃப்ரெண்டான பேட்டர்ன் வந்து ஒவ்வொன்றும் ஒவ்வொரு மாதிரி வருமா. இந்த இருக்குது. இந்த கலர் செட் இருக்குது, வேண்டிய கலர் செட் இருக்குதா, வேண்டிய கலர்ஸ்.
ம் ம் துணி எல்லாமே நல்ல துணியா?
துணியெல்லாம் எல்லாம் நல்ல ஐட்டம் தான் நான் காட்டுறது எல்லாமே வந்து.
ஓகே.
மற்ற ஸ்பெட்டிங் மாதிரி ஆட்கள் இருக்கிறாங்க தானே.
ம்.
இது வந்து ஸ்ட்ரெச் கவுனுன்னு சொல்லுவாங்க. ஸ்ட்ரெச் வந்து ஸ்பெட்டிங் ஆக்களும் போடலாம், சும்மா நார்மல் ஆக்களும் போடலாம். ஸ்பெட்டிங் ஆக்களும் போடலாம், சும்மா நார்மல் ஆக்களும் போடலாம்.
ஸ்ட்ரெச் பண்ணி போடலாம். ம்.
நல்லா இருக்குது. இது வந்து நாற்பத்தி நாலு சைஸுக்கு இழுபடும். ஒவ்வொன்றும் ஒவ்வொரு மாதிரி இழுபட்டுக்குது. ஆக்களுடைய உடம்புக்கு ஏற்ற மாதிரி இழுபடுமா. அதில் கலர் செட் இருக்குது, நல்ல கலர் செட் இருக்குது.
ஸோ உங்களுக்கு சாம்பிள் காட்டுறோம், சிங்கிள் சிங்கிள் பீஸ்.
சாம்பிளுக்கு அதில் கலர் செட் இருக்கா.
இப்போ இதுலேயே உங்களுக்கு நூறு கவுனு கிட்ட காட்டிட்டோம். ஸோ நேராக விசிட் பண்ணி பாருங்க.
Pattern two X L three X L லார்ஜிலேருந்து three XL வர மட்டுக்கு இருக்குது. ஃபுல் கவுன் நல்லா இருக்குது, டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. இதில் வந்து கையில் வந்து இப்படி நூல் கட்டுற மாடல். இது கை வந்து ஓப்பன், உங்களுக்கு தேவையில்லாட்டி இது தச்சுங்களெல்லாம் வந்து தச்சுங்கெல்லாம்.
<laughs> தச்சும் கொள்ளலாம்.
இது கலர் செட் இருக்கு தாரேன். இதில் இந்த கலர் ஒன்று இருக்குது.
ம். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கோட் மாடல் மாதிரி கொடுத்துருக்கீங்கன்னா நெக்கு வச்சு இந்த மாதிரி கோட் மாதிரி உங்களுக்கு ஒரு டிசைன் கொடுத்துருக்கீங்கன்னா.
ஓ
ஸோ ம்.
கீழே வந்து பெரிய போர்டர் இருக்கா, கவுனில் வந்து பெரிய போர்டர் இருக்கு.
இதை பாருங்க, உள்ள நெக்கோட ஒரு கோட் மாதிரி வருது. ஒரு பியூட்டிஃபுல்லான துணி வந்து அந்த மாதிரியான ஒரு துணி. ஸோ டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிட்டு கொண்டு வந்து காட்டிக்கலுங்க. இல்லை சைஸ் என்ன மாதிரி?
சைஸ் வந்து லார்ஜில இருந்து த்ரீ எக்ஸ்எல் வர மட்டும் இருக்கு. அதில் வந்தால் த்ரீ எக்ஸ்எல் அதெல்லாம் ஆயிரத்தி ஐநூறுரூவா தான் விலை.
ஆ, த்ரீ எக்ஸ்எல் வரைக்கும் இருக்கா?
நாங்கள் இதில் காட்டுறோம், நல்ல துணி ஐட்டம் தான் காட்டுறேன்.
ம்.
கீழே ஒரு வித்தியாசமான டிஃப்ரெண்டான போர்டரும் இருக்குது. அதில் போர்டர் ஐட்டம் இருக்குது,
அதான் ஸ்லிம் ஃபிட்டான ஐட்டம்.
ஸ்லிம்பிட்டான ஐட்டம். அது அதோட சேர்த்து இன்னொரு ஐட்டம் ஒன்று இருக்குது. அதே குவாலிட்டியில் வந்து தான். இது சில ஆட்களுக்கு இந்த கை வந்து தைச்சது பிடிக்காம இருக்குமே, அது ஓப்பனாக இருக்குது. இது வந்து கட்ட மாடல், அதே துணி தான், டிஃப்ரெண்டான மாடல் வந்து கட்ட மாடல்.
ம்.
மற்ற நான் இந்த இதில் காட்டினேன், அதில் மொதல் ஏற்கனவே ஒன்று காட்டியிருக்கேன். அதோட கலர் செட்டு தான் இது வந்து இப்போ காட்டுற ஐட்டம். இதில் எல்லாத்துலேயும் கலர் செட் இருக்கான்.
ம் ம் ம்.
மீடியத்துல இருந்து எக்ஸல் எக்ஸல் வர மட்டுக்கு இருக்குது. டிஃப்ரெண்டான பேட்டர்ன்.
ம். ஸோ நீங்கள் வெளியூர் வெளிநாடு அப்படின்னா நம்பி எடுக்கலாம். அந்த மாதிரியான ஒரு மெட்டீரியல் தான் வெளிநாட்டுக்கு வந்து நீங்கள் நம்பி எடுக்கலாம். எடுத்தவைக்கு தெரியும். ஸோ புதுசாக யாராவது பார்த்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்போ தான் நாங்கள் வந்து உங்களுக்கு அப்டேட்ஸ் வந்து போட்டுக்கொண்டே இருப்போம். உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷனாக வரும். ஸோ சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள் வீடியோவை.
முதல் அதில் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு பேட்டர்ன் ஒவ்வொரு ஒரு வித்தியாசமான வித்தியாசமான டிசைனில் வந்துக்கிட்டு தான் இருக்குது. இது ஒரு சிந்தட்டிக் மாதிரி ஒரு ஐட்டம் நல்லா இருக்குது.
ம்.
டிஃப்ரெண்டான துணி வந்தால் வந்து ஃபுல் கொடவட்டு,
அதான்.
ஃபுல் கொடவட்டா நல்லா முத ஒருக்கா காட்டணும் உங்களுக்கு.
ம்.
அதில் கலர் செட் தான் இது.
கலர்ஸ் என்ன?
இது வந்து ஏ லைன் my Frock வந்து கொடவட்டை ஸ்லீமாக எடுத்து ஸ்லிம் பிட், அதாவது கொஞ்சம் உடம்பான ஆட்கள் போட்டால் கொஞ்சம் மெல்லிசா காட்டு இந்த கவுன் போட்டால்.
ம். அதான் அதான்.
அதில் கலர் செட் இருக்கு தாரேன்னா அதில் ஒரு பேட்டர்ன் கிடக்குது.
ம்.
வந்து இதில் வந்து two three four two X L three X L four X L இருக்குது. இதுவும் கொஞ்சம் டிஃப்ரெண்டான பேட்டர்ன்.
ம்
பிளெயினில் வந்து சின்ன அது வந்து கொடவெட்டு இருக்கா, ஃபுல் கொடவெட்டு இருக்குது.
பிளெயின் நீங்கள் உங்களுக்கு வந்து டிசைன் பிடிக்காட்டி இந்த மாதிரி பிளெயின்லேயும் இருக்குது.
வந்து ஏ வந்து ஒரே வெட்டு gown two three four five ஒரே வெட்டு கவுனா?
அது உங்களுக்கு ஸ்லிம் ஸ்லிம் கட்லேயே கொடுத்துருக்கேன், ஸ்லிம் ஃபிட்லேயே கொடுத்துருக்கேன். ம் பா பெரிய சைஸ்.
ஓ free size two three four five five X L வர மாட்டேங்கிறதுக்கு ஒரு வெட்டு கவுன் கேட்பாங்க அவங்களுக்கு.
ஓகே. ஸோ துணியெல்லாம் பார்த்தீங்கன்னா ப்ரீமியம் குவாலிட்டியான துணி தான். ஸோ நீங்கள் நம்பி எடுக்கலாம். ஸோ கடையை நேராக ஒரு முறை விசிட் பண்ணி பாருங்கள். ஆயிரத்தி அஞ்சூறுரூவாய் மட்டுமே. எது எடுத்தாலுமே ஆயிரத்தி அஞ்சூறுரூவா. ஆயிரத்தி அஞ்சூறுரூவா மட்டும் தானே காட்டுறோம்.
ஓ இந்த கடையில் வந்தால் எந்த காலத்துலையும் எப்பயுமே வந்தாலும் ஆயிரத்தி ஐநூறுரூவா.
ஆ ஆயிரத்தி தோழி சுஜிக்கு பிறகு ஆயிரத்தி அஞ்சூறுரூவா கடையாக மாறிட்டு தானே.
பாத்திமாண்டா ஆயிரத்தி ஐநூறு மாறிட்டுது. தோழி வந்ததுக்கு பிறகு எங்களோட கடையை ஆயிரத்தி ஐநூறுரூவா கடையாக மாற்றி ஸ்பெஷல் ஆஃபரா.
அது எல்லாம் மக்களுக்கு தான் thanks, மக்கள் இந்த ஆதரவுக்கு தான் thanks.
இந்த வீடியோ போட்ட காலத்துல இருந்து தோழி சுஜி என்னன்ட்டு ஒரு அது அவங்களுக்குன்னு ஒரு கஸ்டமர் இருக்குது, ரெகுலராக வந்துக்கிட்டே இருக்கிறாங்க.
ம்
இப்போ நாங்கள் ஒரு ஒன் இயருக்கு மேலே போடுறோம் இந்த வீடியோ வந்து கூட டூ இயர்ஸுக்கு மேலே போட்டுக்கிட்டு இருக்கிறோம்.
டூ இயர்ஸுக்கு. ம்
அந்த ஆதரவாளர் இன்னும் அந்த வந்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஏன்னா வீடியோவில் வந்து காட்டுற பொருள் வந்து உண்மையான பொருள், தரமான பொருளும் உண்மையான பொருளும் தான் காட்டுறது.
தரமான குவாலிட்டி துணிக்காக நம்பி எடுக்கலாம்.
அது மெட்டீரியல் நல்ல மெட்டீரியல்.
ம்
எங்களுக்கு கிடைக்கிற லாபம் சின்னதாக இருந்தாலும் இந்த வாடிக்கையாளரை உடையாமல் வச்சுக்கிறதுக்கு காரணம் என்னென்னா அந்த மெட்டீரியல்ஸ் வந்து நல்ல மெட்டீரியல்.
இது
இப்போ நாங்கள் காட்டுற ஐட்டம்லாம் வந்து இதில் வந்து டூ எக்ஸ்எல் சாரி லார்ஜில் இருந்து த்ரீ எக்ஸ்எல் வர மட்டுக்கும் இருக்குது. மெட்டீரியல் வந்து குவாலிட்டி மெட்டீரியல் இந்த இருக்குல்ல, இது வந்து ஓ இது காட்டன் மெட்டீரியல்.
ம் நல்லா இருக்கு. என்ன சாஃப்ட் காட்டன் மாதிரியான ஒரு மெட்டீரியல்.
இது வந்து ஒரு டிஃப்ரெண்டான பேட்டர்ன் ஒன்று வச்சுக்கிறான். சரி, மற்றது பின்னுக்கு அந்த கோட் மாடல் மாதிரி
உங்களுக்கு கட்டிங் வந்து ஏ லைன் கட்டிங் தான், ஸ்லிம் ஃபிட்டா இருக்கு.
ஏ லைன் மாதிரி அடிச்சுக்கிறான். கட்டை முக்கா சைஸும் இருக்குது, நல்ல எல்லாம் த்ரீ குவார்டர் சைஸ் தான்.
ம்
இதில் கலர் செட்டுன்னா நல்ல கலர் செட் இருக்குது. இந்த இருக்க கலர் செட் வந்து இந்த வந்து ஒரு ஆறு கலர் மட்டும் வரும்.
ம் ஸோ காட்ட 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 கவுன் காட்டிகிட்டே இருக்கலாம்.
டிஃப்ரெண்ட் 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 டிஃப்ரெண்டாக ஒரு ஆறு கலர் வரும்.
அந்த அளவுக்கு நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கு.
ம்
கடையை ஒரு முறை விசிட் பண்ணி பாருங்க. ஃபாத்திமா டெக்ஸ்டைல்ஸ்.
நேராக வந்தாங்களேண்டா எப்பயும் வந்து பார்த்து எடுக்கலாம். ஏன்னா அவ்வளோ செலெக்ஷன் இருக்குது.
ம்
இந்த டம்
அதான் Jaffna டவுனுக்கு பல கடைகள் இருக்கு. அதுக்கு முன்னுக்கும் குட்டி பைரவர் கோயிலுக்கும் பக்கத்துல இருக்கக்கூடிய கடை தான் இந்த கடை, ஃபாத்திமா டெக்ஸ்டைல்ஸ்.
இந்த இது சில நாங்கள் நிறைய பேர் இது வந்து பேப்பர் டிஷ்யூ நல்லா இருக்கு கவுன் வந்து டிஃப்ரெண்டான பேட்டர்ன் பேப்பர் டிஷ்யூ வேறு வேறு டிசைன்.
ம் முதல் காட்டினதுல வேற டிசைன் என்ன?
நான் ஒவ்வொரு முத காட்டினதுல ஒன்று ரெண்டு தான் ரெண்டாவது தரம் காட்டினது.
ம்
மற்றது என்னென்னா எல்லாம் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு டிசைன் ஒவ்வொரு ஒரு வெரைட்டி எல்லாம் இருக்கு. சரி, இந்த இப்படி ஒரு மாடலில் ஒரு Frock ஒன்று இருக்குது, டிஃப்ரெண்டான பேட்டர்ன் வந்து இந்த டிஃப்ரெண்டான இதில் லாஸ்டிக் ஒன்று இருக்குது.
ம் இத்தாலியன் கவுன் மாதிரி என்ன? ஓ
இது வந்து ஆகணும் இந்த உடம்புக்கு ஏற்ற மாதிரி இழுபடும், டிஃப்ரெண்டாக இழுபட்டுக்கிட்டு இருக்குமா.
ஓ
இப்படி ஒரு மாடல் ஒன்று இருக்குது.
ம்
வந்து இந்த இதுலேயே இருக்குது நாலஞ்சு மாடல் கிடக்குது. நான் அந்த இதெல்லாம் இதில் வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்குது.
ஸோ ஹேங் பண்ணியும் இருக்கு, நீங்கள் டிசைனும் பார்க்கலாம்.
இந்த ஹேங் பண்ணி இருக்குது.
இதில் வீடியோவில் பார்த்தது ம்
ஹேங் பண்ணதில் பார்த்து சொன்னாங்கன்னு நாங்கள் உங்களுக்கு சைஸுகள் டிசைனுகள் எல்லாம் எடுத்து கொடுப்போம்.
அதான் இப்போ நீங்கள் வீடியோவில் பார்த்ததை ஸ்க்ரீன்ஷாட் கொண்டு வந்தீங்கன்னா தான் அவைக்கு ஈஸியாக இருக்குது. அதனால வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணா பாருங்கள். இதுவும் பாருங்க, டம்மியில் ஒரு பியூட்டிஃபுல்லான கவுன். இந்த கை பாருங்க, ஒரு டிஃப்ரெண்டான கை வந்து ஃப்ரில் எல்லாம் வச்சிருக்கீங்கன்னா. ஸோ ஒரு பியூட்டிஃபுல்லான ஐட்டம்.
இதில் வந்து two three four five two X L three X L four X L five X L நல்ல வேண்டிய கலர்ஸ்.
அது இல்லை, இங்கே நல்ல வடிவான சத்தியம்.
இதில் எல்லாத்துலேயும் கலர் செட் இருக்குது. நம்ம இதில் பிளெயின் கலரில் இருக்குது. இதில் என்ன சின்ன பட்டன் மாதிரி ஒன்று டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. இது ஒரு மாடல் இருக்குது. சைஸ் இருக்குதான். மற்ற இது ஒரு இது அதோட கலர் செட்டு தான். இது வந்து இது ஏ லைன் மாதிரி Frock வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. இதில் எல்லாத்துலேயும் கலர் செட் இருக்குது தாரேன்னா. முதல் இப்போ நான் காட்டுறது இப்போ இது ஒரு இது இப்போ ரெண்டாவது மூணாவது டிசைன் காட்டுறேன். இப்போ கிட்டத்தட்ட இங்கே வந்தீங்கன்னா ஒரு நானூறு நானூற்றி ஐநூறு டிசைனுக்கிட்ட எங்கள்கிட்ட கவுன் ஐட்டம் மட்டும் இருக்குது. நாங்கள் கவுன் மட்டும்தான் செய்கிறது, வெரைட்டி கவுன் எல்லாம் வந்து. இப்போ இதுலேயும் நாலு ஐட்டம் இந்த இப்படி ஆ இந்த இருக்கு. இந்த இதோட மாடல் இப்போ நாலாவது மாடல் காட்டிட்டேன். டிஃப்ரெண்டான மாடல் வந்து ஒவ்வொன்றும் ஒவ்வொரு மாடல்லையும் ஒவ்வொரு செலெக்ஷன்லையும் இருக்குது. டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. ஆயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு Jaffna ல இப்படி கவுனல் கொடுக்குறேன்னா பாத்திமா தான். பாத்திமாவில் வந்து ஆயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு வேண்டிய கவுன் எடுத்துக்கலாம். இந்த அதில் அதில் வந்து பிரிண்ட் இருக்குது, சைஸ் இருக்குது, ஃபுல் இருக்குது, காஃப் இருக்குது, த்ரீ குவார்டர் மூணு சைஸ் இருக்குது. இது அதில் இன்னொரு வித்தியாசமான டிசைன் ஒன்று இருக்குது. இந்த இருக்குது இந்த வித்தியாசமாக ஒன்றா காட்டுறதெல்லாம் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு பேட்டர்னா. இந்த மாடல் ஒன்று இருக்குது, இந்த மாடல் ஒன்று இருக்குது. இந்த இருக்குது எல்லாத்துலேயும் சைஸுகள் கலர்கள் எல்லாம் இருக்குதான். எல்லாம் ஆயிரத்தி ஐநூறுரூவா தான். இதெல்லாம் இது ஃபுல் சைஸ். இது நாங்கள் ஏற்கனவே முத காட்டினோம். அதில் இப்போ ஹேங்கரில் ஹேங் பண்ணி காட்டுறோம். வந்து ஹேங் பண்ணி காட்டுறோமா. இது ஏற்கனவே நாங்கள் முத காட்டினோம். Two three four five five X L வர மட்டுக்கு இருக்குது. இதில் கலர் செட்டுகள் இருக்குது. எல்லாம் ஆயிரத்தி ஐநூறுரூவா தான். எது எடுத்தாலும் ஆயிரத்தி ஐநூறு. பாத்திமாண்டா ஆயிரத்தி ஐநூறுரூவா தான்.
அட்ரஸ் சொல்லுங்க.
அட்ரஸ் வந்து வந்து பஸ் பஸ் ஸ்டாண்டில் வந்து இறங்கி சின்ன வைர கோயில் ஒன்று இருக்குது.
ம்
வைர கோயிலுக்கு முதலாவது பஸ் ஸ்டாண்ட் மார்க்கெட்டோட முதலாவது கடை Fathimas textile.
அதாவது யாழ்ப்பாணம் பழக்கடைகள் இருக்கு, அதுக்கு பக்கத்துல ஒரு குட்டி பைரவர் கோயில் இருக்கு, அதுக்கு முன்னுக்கே இருக்கக்கூடிய ஒரு கடை தான், பக்கத்துல ஒட்டியே இருக்கக்கூடிய ஒரு கடை தான் ஃபாத்திமா டெக்ஸ்டைல்ஸ். ஃபோன் நம்பர் சொல்லுங்க.
ஃபோன் நம்பர் சைஃபர் ஏழு ஏழு சைஃபர் ஐநூற்றி பன்னெண்டு முந்நூற்றி பத்து.
ம்
வாட்ஸ்அப் எல்லாம் இதிலே இருக்குது. கொரியர் சைஸ் எல்லாம் இதிலே இருக்குது.
ஓகே, நீங்கள் வெளியூர், வெளிநாடு, வெளி மாவட்டம் எல்லாம் கொரியர் சர்வீஸ் இருக்குது. அதோட ஹோல்சேலும் இருக்குது. ஹோல்சேல் அண்ட் ரீட்டைல் தான். ஹோல்சேலுக்கு வந்து அது ப்ரைஸ் வேறு. நீங்கள் வந்து அவைய கான்டாக்ட் பண்ணி சொல்லுவீங்க நம்ம.
அவன் ரைட்டாக வந்து கான்டாக்ட் பண்ணினா நாங்கள் பேசுகிறோம். வந்து நூற்றி எழுபத்தொன்று பாத்திமாஸ் நியூ மார்க்கெட் Jaffna.
ம் நீங்கள் வெளிநாடெல்லாம் நம்பி எடுக்கலாம். துணி வந்து அவ்வளோ தரமான துணி தான். நீங்கள் நம்பி வெளிநாடெல்லாம்.
அதே இன்னொரு ஃபோன் நம்பரும் இருக்குது, சைஃபர் ஏழு ஏழு அறுநூற்றி இருபத்தஞ்சி இருபத்தி எட்டு ஐம்பத்தஞ்சு.
ம் ஓகே,
ரெண்டு நம்பர் இருக்குது. நீங்கள் எதுக்கு அடித்தாலும் நாங்கள் ஆன்சர் பண்ணுவோம்.
ஞாயிறு கடை இல்லை என்ன?
ஞாயிறு இல்லாமல் வெள்ளிக்கிழமை ஒரு ஒன் ஹவர் பள்ளி போகிறதுக்காண்டி பூட்டுவோம்.
ம்
பன்னெண்டு மணிலேருந்து ஒரு மணி வரை மட்டும் பூட்டுவோம். மற்ற நாள் ஞாயிற்றுக்கிழமை லீவு. மற்ற நாளில் காலையில் ஒன்பது மணிலேருந்து இரவு எட்டு எட்டரை மணி வரை வரைக்கும் இருப்போம்.
ஓகே, எட்டரை மணி வரைக்கும் சனி வரைக்கும் இருக்கு.
சரி,
ஞாயிறு விடுமுறை. அதாவது பண்டிகை காலங்கள்ல ஞாயிறு இருக்கும், மற்ற நாள்ல ஞாயிறு இல்லை என்ன?
ஞாயிறு இருக்கு. பத்து. ஓ
ஓகே, சரி. இவ்வளோ நேரம் பொறுமையாக அழகா நிறைய கவுன் ஐட்டம்ஸ் காட்டினீங்க.
ஓகே
மிக்க மிக்க நன்றி.
ஓகே, வணக்கம்.